தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி முருகனுக்கு காவடி எடுத்துச் சென்ற annamalai, திருப்பரங்குன்றத்தில் அலைமோதிய கூட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களை ஏமாற்ற திமுக அரசு சார்பில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினார்கள். அந்த மாநாட்டின் மூலம் தனியார் நிறுவனங்களிடமிருந்து ஏகப்பட்ட நிதி வசூல் செய்திருக்கிறார்கள். திமுகவின் அந்த அரசியல் குறித்து ஏற்கனவே ஒரு செய்தி வெளியிட்டிருந்த தமிழக பாஜக தலைவர் annamalai விரைவில் தான் விரதம் இருந்து பழனி முருகன் கோவிலுக்கு காவடி எடுக்கப் போவதாக கூறியிருந்தார். அதன்படி நேற்று தைப்பூசத்தை ஒட்டி பழனி முருகன் கோவிலுக்கு காவடி எடுத்துச் சென்றுள்ளார் annamalai. அவர் தனது தோளில் காவடியை எடுத்து வைத்ததும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பாஜக தொண்டர்கள் கோஷம் எழுப்பியவர்கள் அவர் கோவிலில் காவடியை கொண்டு இறங்குவது வரை கந்த கோஷம் எழுப்பியபடியே அவரை தொடர்ந்து சென்றார்கள். அப்போது பச்சை கலரில் வேஷ்டி, வெள்ளை கலரில் சட்டை அணிந்திருந்த annamalai தனது இடுப்பில் டவல் கட்டி பக்தி பரவசத்துடன் காணப்பட்டார். அப்படி annamalai Palani Murugan கோவிலுக்கு காவடி எடுத்துச் சென்ற புகைப்படங்களை பாஜகவினர் சோசியல் மீடியாவில் வைரலாக்கி வருகிறார்கள். இதே போன்று நேற்று திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கும் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகப்படியான ஆண்களும் பெண்களும் காவடி எடுத்துச் சென்றுள்ளார்கள். குறிப்பாக திருப்பரங்குன்றம் முருகன் மலையை சிக்கந்தர் மலையாக்கிவிட வேண்டும் என்று இஸ்லாமிய அமைப்புகள் திட்டமிட்ட போது அதற்கு முருக பக்தர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதன் காரணமாகவே இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு தைப்பூசத்தை ஒட்டி பன்மடங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதியிருக்கிறது. அவர்களின் வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா கோஷம் திருப்பரங்குன்றம் மலையில் மிகப்பெரிய அளவில் எதிரொலித்திருக்கிறது. அடுத்த செய்தி, திமுக சீக்ரெட்டை யாரிடத்திலும் உடைக்கக்கூடாது, அந்த சீக்ரெட்டை லீக் அவுட் செய்து விடாதீர்கள். பிரசாந்த் கிஷோருக்கு மு க ஸ்டாலின் அனுப்பிய அவசர மெசேஜ். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் வாரி வாரி வழங்கினார் மு க ஸ்டாலின். குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்தை நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று மு க ஸ்டாலினும் உதயநிதியும் நாக்கூசாமல் பொய் வாக்குறுதியை அடித்து விட்டார்கள். அதோடு நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்றும் அப்பாவும் மகனும் சொல்லி வந்தார்கள். அதே போல்தான் பெண்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்று கூறினார் மு க ஸ்டாலின். அந்த வகையில் நீட் தேர்வையும் இப்போது வரை ரத்து செய்யவில்லை. அனைத்து பெண்களுக்கும் இப்போது வரை உரிமை தொகை கொடுக்கவில்லை. இப்படி பல முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகளை மு க ஸ்டாலின் கிடப்பில் போட்டுவிட்டார். இந்த நிலையில்தான் மீண்டும் தான் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார் மு க ஸ்டாலின். குறிப்பாக இந்த முறையும் தமிழ்நாட்டு மக்களை இன்னும் பெரிய அளவில் ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக சில மோசடி வாக்குறுதி பட்டியலையும் மு க ஸ்டாலின் தற்போதே தயார்படுத்த தொடங்கிவிட்டாராம்.
ஆனால் இந்த நேரம் பார்த்து அரசியல் களத்துக்குள் வந்திருக்கும் நடிகர் விஜயோ எப்படியாவது திமுகவை வீழ்த்திவிட வேண்டும், தமிழக வெற்றிக் கழகம் தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்று அதிரடி வேலைகளில் இறங்கியிருக்கிறார். குறிப்பாக கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று அவர் சொன்னதால் விசிகா, பாட்டாளி மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட சில கட்சிகள் விஜய் கூட்டணிக்கு போய்விடலாமா என்று யோசிக்கும் மனநிலைக்கு மாறிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்த அதே பிரசாந்த் கிஷோரை தன் பக்கம் இழுத்து அவருடன் சந்திப்பு நடத்தியுள்ளார் விஜய். ஏற்கனவே தன்னிடத்தில் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி என்கிற இரண்டு தேர்தல் வியூக நிபுணர்கள் இருந்தபோதும் மூன்றாவதாக பிரசாந்த் கிஷோரையும் அழைத்து பேசி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் விஜய். இது திமுக, அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளுக்குமே கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஒருவேளை கடுமையான அரசியல் வியூகங்களை தீட்டி விஜய் வெற்றி பெற்று விடுவாரோ என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட தொடங்கிவிட்டதாம். குறிப்பாக பிரசாந்த் கிஷோரை விஜய் தன்னுடைய வீட்டுக்கே வரவழைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வியூகம் குறித்து ஆலோசித்திருப்பதோடு பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை விஜய் கட்சி ஓட்டு சதவீதம் பெறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்கிற அறிக்கையையும் பிரசாந்த் கிஷோர் மூலமே வெளியிட்டு விட்டது இன்னும் திமுகவுக்கு வயிற்றில் புலியை கரைத்து விட்டுள்ளது. இதன் காரணமாக நேற்று மு க ஸ்டாலின், udhayanithistalin, சபரீசன் உள்ளிட்ட திமுக குடும்பத்தினர் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார்கள். அப்போது ஏற்கனவே திமுகவுக்கு வகுத்து கொடுத்த தேர்தல் வியூகங்களை மீண்டும் விஜய்க்கு அவர் வகுத்து கொடுத்துவிடக் கூடாது என்பதோடு திமுகவுக்கு தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் செல்வாக்கு அதிகமாக உள்ளது, எந்தெந்த பகுதிகளில் குறைவாக உள்ளது, எந்த சாதி மதங்களை சார்ந்தவர்கள் அதிகமாக வாக்களிக்கிறார்கள் என்பது குறித்த விஷயங்களை விஜய் உள்ளிட்ட யாரிடத்திலும் அவர் லீக் அவுட் செய்துவிடக் கூடாது என்று கூறிய மு க ஸ்டாலின் உடனடியாக பிரசாந்த் கிஷோரை தொடர்பு கொண்டு திமுக குறித்த எந்த ஒரு அரசியல் ரகசியங்களையும் விஜய் வட்டாரத்தில் கசியவிடக் கூடாது என்று அவருக்கு ஒரு தடை போடுமாறு தனது மருமகன் சபரீசன் மூலம் கேட்டுக்கொண்டுள்ளாராம். இதற்கு இன்னொரு காரணமும் உள்ளதாம். அதாவது கடந்த முறை தேர்தல் வியூகம் மட்டுமின்றி சாதி சங்க தலைவர்கள், மதவாத தலைவர்கள் என பலருக்கும் திமுக சார்பில் கோடி கோடியாக பணம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க இவர்கள் பொதுமக்களிடத்தில் பிரைன் வாஷ் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக மத்திய பாஜக அரசு வெளிநாடுகளிலிருந்து கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு வரும் பணத்திற்கு கணக்கு காட்ட வேண்டும் என்று செக் வைத்து விட்டதால் திமுக ஆட்சிக்கு வந்தால் இதுபோன்ற விவகாரங்களில் உங்களுக்கு இருக்கும் தடையை நாங்கள் நீக்கிவிடுவோம் என்று உத்தரவாதம் கொடுத்துள்ள மு க ஸ்டாலின், கிறிஸ்தவரின் வாக்குகளை முழுமையாக திமுகவுக்கு வர வைத்து விடுங்கள், அதன் பிறகு உங்கள் மீது மதமாற்றம் சம்பந்தமாக எந்த ஒரு வழக்குகள் வந்தாலும் அதை காவல்துறையை கண்டுகொள்ளக் கூடாது என்று தடுத்து நிறுத்தி விடுவோம், நீங்கள் சுதந்திரமாக மதமாற்ற வேலையில் ஈடுபடலாம் என்றும் திமுக சார்பில் உறுதியளித்துள்ளாராம் மு க ஸ்டாலின். இப்படி திரைமறைவில் ஏகப்பட்ட வேலைகளை எல்லாம் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுபோன்ற சமாச்சாரங்கள் அனைத்துமே பிரசாந்த் கிஷோருக்கும் தெரியுமாம். அதன் காரணமாகவே தங்களது சீக்ரெட் அரசியல் குறித்து விஜயிடத்தில் அவர் போட்டு கொடுத்து விடக் கூடாது என்பதற்காக தனது மருமகன் மூலம் ஒரு தடை உத்தரவு பிறப்பித்துள்ளாராம் ஸ்டாலின். மேலும் விஜய் அரசியல் கட்சி தொடங்கிவிட்டார் என்றதுமே திமுகவுக்கு வரக்கூடிய கிறிஸ்தவர்கள் முழுமையாக திசை மாறிவிடுவார்களோ என்று அதிர்ச்சியடைந்த udhayanithistalin, திமுக ஆட்சிக்கு வந்தது என் மனைவி கிறிஸ்டின், அதனால் நானும் பெருமைக்குரிய கிறிஸ்டின் தான் என்று கிறிஸ்துமஸ் விழாக்களில் ஓபன் ஸ்டேட்மெண்ட் விட்டு வருகிறார். இதற்கு காரணம் கிறிஸ்தவர்களின் வாக்குகளை எக்காரணம் கொண்டும் இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தானாம். அந்த வகையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தனது மனைவி கிருத்திகா மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவ பாதிரியார்கள் அனைவரையும் சந்தித்து கிறிஸ்தவ மக்களை திமுகவுக்கு வாக்களிக்க வைக்குமாறு கேட்டுக்கொள்வதற்கும் உதயநிதியும் கிருத்திகாவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அப்போது அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு மற்றும் பாதிரியர்களுக்கு என்னென்ன சலுகைகள் அளிக்கப்படும் என்பதையும் வாக்குறுதியாக வழங்கவும் திட்டமிட்டுள்ளார்களாம். இதே போன்றுதான் துர்கா ஸ்டாலினும் தேர்தல் நெருங்க நெருங்க தமிழ்நாடு முழுக்க உள்ள கோவில்களுக்கு விசிட் அடிக்கப் போகிறாராம். குறிப்பாக திருப்பரங்குன்றம் முருகன் மலை விவகாரத்துக்கு பிறகு பாஜகவினர் தீவிர இந்து அரசியலை கையில் எடுத்து விட்டதால் ஒட்டுமொத்த இந்துக்களின் வாக்குகளும் பாஜக பக்கம் திரும்பிவிடக் கூடாது என்பதற்காக நாங்களும் இந்துக்கள் தான் என்பதை வெளிப்படுத்தும் வகையில் இப்படி கோவில் கோவிலாக சென்று தரிசனம் செய்வதற்கு துர்கா ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளாராம். அந்த வகையில் நாங்கள் சமூக நீதி அரசியல் செய்கிறோம், அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்கிறோம் என்று மேடைக்கு மேடை வாய்கிழிய பேசும் திமுகவினர் திரைமறைவில் மிகப்பெரிய அளவில் மத அரசியலை கையில் எடுத்திருப்பது தெரிய வந்துள்ளது.
நண்பர்களே, தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழக பாஜக தலைவர் annamalai பழனி முருகனுக்கு காவடி எடுத்து சென்று தனது நேர்த்திக் கடனை நிறைவேற்றியிருப்பது மற்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுகவின் தேர்தல் வியூக நிபுணராக செயல்பட்ட பிரசாந்த் கிஷோர் தற்போது விஜய் கட்சிக்கு வியூகம் வகுக்க தொடங்கியிருப்பதை அடுத்து திமுக ரகசியங்களை யாரிடத்திலும் அவுட் பண்ணக்கூடாது என்று அவருக்கு சபரீசன் மூலம் மு க ஸ்டாலின் தடை போட்டிருப்பது. பாஜக மத அரசியல் செய்வதாக சொல்லும் திமுக தாங்கள் கிறிஸ்தவ மிஷனரிகளுடன் சீக்ரெட் அக்ரிமெண்ட் போடுவது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.